நல்ல அருமையான கிடாங்க, பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா வளர்த்துருக்காங்க, உண்மையிலேயே சிறந்த கிடா. ஆனா இந்த ரெண்டு கிடாவை பத்தி சொல்லுங்க, எப்போ வாங்குனீங்க, எப்படி வளர்த்தீங்க, எப்போ கொண்டு வந்தீங்க? எத்தனை வருஷத்துல?
என்ன இது ஒரு வருஷமும் 8 மாசமும் ஆகுது.
கரெக்டா குறிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமா, 2 பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு. சரி, இப்போ என்ன விலையில கிடக்கு, என்ன விலை கேட்கறாங்க?
இப்போ 58 ரூபா சொல்றேன்.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
55னா கொடுத்துடலாம். 50 ரூபாய்க்கு கேட்காங்க.
ரைட். எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அது ஒன்று 40 ரூபா வரைக்கும் இருக்கும்.
நேரம் கொம்பு உருவுனீங்க.
அது 2 ரூபா உருவி இருக்கு.
சரி, இன்னைக்கோட எப்படி நிலவரங்கள்?
நிலவரம் ரொம்ப சம்பளம் தான் போகுது மார்க்கெட்டு. ஏன்னா பக்ரீத்ல நிறைய கிடாய்கள் வந்திருக்கு.
இவ்வளவு ஆடுகள் வாங்கியிருக்கீங்களா, எது என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆடு இதான் அண்ணாச்சி இப்போதைக்கு வளர்த்து நல்லா விற்கிறதுக்கு லாபமாக தெரியுது. வேற தொழில் போட்டு ஒன்றும் செய்ய முடியல. தோட்டம் கிடக்கு, விவசாயத்தில் ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது.
சரி.
எங்கள் காட்டில் ஃபுல்லாக பன்னி அழிமான அதிகமாக பண்ணுது. அதனால ஆட்டுக்குட்டி கொலை ஓட்டு வள.
ம் எத்தனை ஆடுகள் வச்சிருக்கீங்க, இப்போ எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஏற்கனவே ஒரு 10 ஆடு கிடா குட்டி கிடக்கு, செம்பராடு 100 ஆடு இருக்கு.
சரி,
இது வெள்ளாட்டம் குட்டி இப்போ ஒரு 6 குட்டி வாங்கி.
இந்த வெள்ளாட்டம் குட்டியெல்லாம் விலை என்ன விலைக்கு முடிஞ்சது?
விலை ஒரு குட்டி ஒன்று 14,000 கரையும்.
ஒரு குட்டி 14,000.
14,000. சின்ன குட்டி வந்து பிபிஆர் கம்ப்ளைண்ட் நிறைய வருது.
சின்ன குட்டி தான் வாங்குவாங்க வழக்கு. சரி,
இது வந்து ஒன்றும் கிடையாது, எந்த இதுனாலும் தாங்கும்.
ஓ
இது ஒரு மாதம் வளர்த்தாலும் போதும், அதிகமாக ஒரு லாபத்துக்கு கிடைக்கும்.
சரி. இது இவ்வளவு பெரிய குட்டியை வாங்கி எத்தனை மாசம் கழிச்சு வளர்த்து வைப்பீங்க?
வாங்கி ஒரு மாதம் இல்லை போய் 20 நாள்ல விற்றாலும் விற்றுருவோம்.
கூட கொஞ்சம் அமௌண்ட் கேட்டா கையில கொடுத்துடலாம். சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரமான கிடா சேக் பாய் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு, எப்படி இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
6 பல்லு.
6 பல்லு கிடா. எத்தனை வருஷத்துக்கு கிடா?
ஆமா, 3 வருஷத்துக்கு கிடா.
6 பல்லுனா?
3 வருஷத்துக்கு கிடா. 45,000 சொல்றோம், 37,000 ரூபா வரைக்கும் விலை வந்திருக்கு.
சரி, இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
ஆமா, 40 ரூபா தாண்டா கொடுக்கலாம். ஒரு 50ல இருந்து 55 கிலோ கறி இருக்கும்.
கறி மதிப்பு சொல்லுங்க. 55 கிலோ கறி.
ஆமா, உயிரிடம்னா கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோ தாண்டும்.
உயிரிடம்னா அப்ப எவ்வளவு நேரம் இருக்கும்? அண்ணா இந்த கடை வாங்கியிருக்கீங்களா எப்படிண்ணே?
ஆமாண்ணா, வாங்கியிருக்குண்ணா.
என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
22,000 வாங்கியிருக்கு.
22,000.
ஆமாம்,
சரி, இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. இந்த ஆட்டை எப்படி செலக்ட் பண்ணீங்க, எதுக்காக செலக்ட் பண்ணீங்க?
பக்ரீத்துக்காண்டி வாங்கியிருக்கு. காய் அடிக்காத கிடா. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள கிடாய் தான் வெட்டணும் பக்ரீத்துக்கு.
சரி,
இது 3 வருஷ கிடா. கறி வந்து 30 கிலோ.
30 கிலோ. உயிரிடம்னா என்னென்ன இருக்கும்?
55 கிலோ இருக்கும்.
சரி, வியாபாரிகிட்ட எப்படி மல்லு கட்டி வாங்குனீங்க?
அவங்க 30,000 சொன்னாங்க, 22,000 வாங்கியிருக்கு. அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
விலை குறைக்கிறேக்கா.
விலை குறைக்கிறது.
என்ன விலைக்கு முடிஞ்சது? எத்தனை வாங்கியிருக்கீங்க? எல்லாம் சேர்த்து 1.20? அண்ணா எத்தனை கிடாக்கள் கொண்டு வந்தீங்க, எத்தனை கிடக்கு?
8 கொண்டாந்தேன்.
8. இப்ப கிடக்கிறது 2 தான்.
ஆமாம், 2 இருக்கு.
கிடா நல்ல கிடாவா இருக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? பல்லு எப்படின்னா இருக்கு?
இது ஒரு 1.5 வருஷத்துக்கு கிடாய் தான்.
1.5 வருஷத்துக்கு கிடா. பல்லு எத்தனை பல்லு?
ஆமாம், ஒரு 2 பல்லு.
2 பல்லு.
ஆமாம், சோரி 50 ரூபாய்க்கு 50 ரூபா சொன்னேன்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க? 50 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
ஏதோ ஒரு 45 ரூபானா கொடுத்துடலாம். நான் கொடுத்துடலாம்.
45னா கையில கொடுத்துடலாம். இட மதிப்பு என்னென்ன வரும் இதெல்லாம்?
ஒவ்வொரு கடாய் 50-50 கிலோ இருக்கும். முழு கடைக்கு, உயிர் கடைக்கு.
உயிரடைக்கு கறி மட்டும் ரெண்டும் சேர்த்து ஒரு 50 கிலோ இருக்குமா?
ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆமாண்ணா, வீட்டு வளர்ப்பு தான்.
அண்ணா என்ன வீட்டு வளர்ப்பு குட்டி தானா? நல்லா வளர்த்துருக்கீங்களா குட்டிய?
ஆமாண்ணா,
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா?
இது 3 வருஷம் 6 பல்லு இருக்கு. இது வந்து நம்ம கெட்டுக்கடான மேய்ச்சல்லாம் கிடையாது.
சொல்றீங்க.
ஆமா, நல்லா அகத்தி கொலை நாத்து.
சரி
ஆமா, மற்றது நம்ம வீட்டுல உள்ள இதெல்லாம் காய்கறி எல்லாம் போட்டு வளர்ப்போம்.
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா. இது 27ண்ணே.
27.
ஆமா, 27 25 5க்கு கீழே தான் கேக்குறாங்க.
சொல்ற விலை. கேள்வி 25 கிலோ 2000 ரூபாய் குறைச்சு தானே கேக்குறாங்க.
ஆமா.
ஏன் விடாம இருக்கீங்க?
24க்கு ஆள் கேட்டிருக்காங்க, வியாபாரி கேட்டிருக்காங்க.
சரி,
அதை விற்கலன்னா அவங்க தள்ளிடுவோம்.
அப்படி பாத்துருவீங்க. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமா, இது என்ன ஒரு எப்படியும் ஒரு 25க்கு மேலதானே இருக்கும்.
கறி மதிப்பு 25க்கு மேல. சந்தைக்கு வந்த தீவன தொட்டிகள், புதியம்புத்தூர் சந்தைக்கு தீவன தொட்டிகள்லாம் வருதுங்க. சிறுசு பெருசு ரெண்டு இருக்கு. இது ஒரு 4 அடி 8 அடி இருக்கு. 3000. இது எவ்வளவு? 2000. 3000 2000 சொல்ற விலை, அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டயபுரம் புதியம்புத்தூர் ரெண்டு சந்தைக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. வர்றவங்க வந்து வாங்கிக்கலாம். அண்ணா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 16,000. என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க?
பக்ரீத் பண்டிகையாகவே வாங்கியிருக்கோம்.
சரி, இந்த குட்டியை வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
குட்டி வந்து அவங்க ரேட்டு சொன்னது 19,000 ரூபாய் சொன்னாங்க.
சரி
நாங்க 16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, எவ்வளவு விலை குறைச்சிங்க அவங்க?
நாங்க 3000 ரூபாய் குறைச்சிருக்கோம்.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா, அவ்வளவுதான் முடியும்.
சரி, இட மதிப்புலாம் என்ன வரும்?
இட மதிப்பு வந்து ஒரு 16 கிலோ 16 கிலோ விழும்.
சரி, எத்தனை குட்டிகளை பாத்தீங்க? எவ்வளவு நேரம்?
நாங்க ஒரு 10 குட்டி பார்த்துருக்கோம்.
சரி, இதான் பிடிச்சிருக்கு.
ஆமா, இதான் பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, எப்படி செலக்ட் பண்ணீங்க?
அண்ணா கடாய். ஆமா, எல்லாமே அப்பா தான் பார்த்தாங்க.
சரி,
ஒரு 28 ரூபா சொன்னாங்க. அப்புறம் ரேட் கம்மி பண்ணி ஒரு 22,500க்கு வாங்கியாச்சு.
22,500.
ஆமா ஆமா,
எவ்வளவு கடாக்கள் பாத்தீங்க? இந்த கடா ஏன் பிடிச்சிருக்கு?
இது நல்லா வெயிட்டா இருக்கு, நல்லா கடா பெருசா இருக்கு.
நல்லா இருக்கு, பார்வையா இருக்குண்ணே.
ஆமா ஆமா, குர்பானிக்கு தான், பக்ரீத்துக்கு.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? குர்பானிக்கு. குர்பானிக்கு எல்லாரும் செம்மறி அந்த மாதிரி வாங்குவாங்களே, எது வேணாலும் கொடுக்கலாம்.
இது நம்ம இதுல இது கொடுக்கலாம். ஆமா,
சரி, எத்தனை வருஷமா குர்பானி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 2-3 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இந்த சந்தையில வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
இங்கே வெரைட்டிஸ் நிறைய இருக்கும்.
ஓ, பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். பல்லு சேர்ந்துட்டு கொம்புலாம் நல்ல கொம்பு கிடா என்ன
பல் சேர்ந்துட்டு. ஆமா, ஆட்டுல கிடல கிடதான், ஆட்டுல கிடதான்.
இடையில கிடந்ததா? இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? எத்தனை கிலோ கறி இருக்கும்?
எடைக்கு 30 கிலோ இருக்கும். எடைக்கு 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ கறி மட்டுமே 30 கிலோ இருக்கும்.
ஆமா, கறி மட்டும் இருக்கும். 24 ரூபா சொன்னேன்.
24. கேள்வி வந்துச்சா வரலையா?
ஆமா ஆமா, 20 ரூபா கேட்டாங்க.
சரி, 3000 ரூபா தானே கம்மியா கட்டிருக்காங்க.
கூட 1000 தான் கையில கொடுத்துருவேன்.
இது செம்பருட்டி 8500 ரூபா.
8500.
ஆமாம், ரெண்டு கடை.
ரெண்டுமே கிடா குட்டி. எத்தனை மாச குட்டிகள்?
ஆமாம்,
எத்தனை மாச குட்டி இருக்கும் அதெல்லாம்?
இது ஒரு 3-4 மாதத்தை குட்டி இருக்கும்.
சரி, என்ன வெள்ளாடு வாங்காம செம்மறி குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
வெள்ளாடு வீட்டில் இருக்குண்ணே, கிடாமரியாக கிடக்கு.
சரி, இதுல என்ன ஆர்வம் செம்மறியில?
என்ன இது ரெண்டு கிடக்கட்டும், தொழுவில் மேய்ச்ச கீச்ச கிடக்கு, மேய்ட்டு வாங்கி போடணும்.
விலை மட்டும்தான்
ஏன்னா அந்த மாதிரி ரெண்டும் 10 ரூபானே.
இருங்க. மொத்தம் 3 குட்டி கிடக்கு.
3 குட்டி, மூணுமே கடா குட்டி தான்.
இதுல பொட்டை குட்டி எத்தனை, கிடா குட்டி எத்தனை? மூணுமே கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள், எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ஆமா, இது எத்தனை மாசம் குட்டினா ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும்.
சரி,
அந்த மாதிரி ரெண்டும் 10 ரூபா.
இது ரெண்டும் 10,000.
ஆமா, ஒரு மாதிரி ஒன்று 5000 ரூபா கரையும்.
சரி, சரி, இது 6,000 ரூபா.
இது 6000 ரூபா. ஆமா,
இந்த குட்டிகளை வாங்கியிருக்கீங்களே, எப்படி, என்ன தேவைக்காக?
குட்டி எல்லாம் பிடிச்சிருக்கு, நிறப்பச்சான குட்டி, அதான் வாங்கியிருக்கு வளர்ப்புக்கு.
சரி, வளர்ப்புக்கு.
ஆமா
இந்த சிலர் வந்து பெரிய குட்டியா வாங்குறாங்களே.
ஆமா, இது அப்படி மாதிரி இன்னைக்கு விலை ரொம்ப அப்படி மாதிரி விலை ஜாஸ்தி.
சரி, இந்த குட்டியை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா?
ஆமா ஆமா,
இதெல்லாம் எப்படி, எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது ஒரு 4-5 மாசம் வளர்த்து வித்துற வேண்டியதான்.
ஒரு 5 மாசம் வளர்த்தா 5 மாசம்.
4-5 மாசம். 4-5 மாசம் வளர்த்தா நமக்கு லாபம் எதுவும் இருக்கா?
ஆமா, லாபம் தான், லாபம் தான், லாபம் தான். ஆமா, இருக்கு இருக்கு, வளர்த்து வித்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்துருக்கீங்களா? 4-5 மாசம் வளர்த்து வித்தா என்ன கிடைக்கும்?
4-5 மாசம் வளர்த்து வித்துனா ஒரு மாதிரிக்கு ஒன்றும் எப்படி பார்த்தாலும் 7 8 8 ரூபா 9 ரூபா 9 ரூபா.
8 ரூபா 9 ரூபாய்க்கு போகும். சின்ன குட்டி, அழகான குட்டி, பால்குடி குட்டி.
ஆமா,
இந்த பால்குடி குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
2300.
2300 ரூபா. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க, பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? ஏன்?
வீட்டில் ஆடு பால் இருக்கு, அதுக்காக ஆட்டில் பால் இருக்கு, சேர்த்து விடலாமா?
சரி சரி, அதுல சேர்த்து விட்டுறலான்னு பாக்கீங்க. சரி, ரைட். இந்த மாதிரி குட்டியை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா? நிறைய பேர் வளர்க்க முடியலன்னு சொல்றாங்களே.
இல்லை, பால் இருந்தால் வளர்க்கலாம்.
இல்ல சில ஆடு சேர்க்காது அந்த மாதிரி சொல்றாங்க.
அது கொஞ்சம் பிடிச்சி விடணும், ஒரு வாரத்துக்கு பிடிச்சி விட்டா வளர்த்தலாம்.
பிடிச்சு விட்டா வளர்த்துடலாம். இன்னைக்கு எப்படி இருக்கு பக்ரீத் விற்பனை? எப்படி இருக்கு?
அவ்வளோ சூடு இல்லையே, விறுவிறுப்பு இல்லை, இல்லை அவ்வளோவா இல்லை.
இல்ல எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையோ? செம்மறிகள்லாம் வந்திருக்கா?
வந்திருக்கு, வந்திருக்கு.
நம்ம இதுவரை செம்மறி வளர்த்து பழக்கம் இல்லை. ரெண்டு மாதிரி நாங்கள் சரி வாங்கி கொண்டு போடுவோம்.
சரி, பக்கத்துல பக்கத்துல
விளையாட்டு மாதிரியோட சேர்த்து பொண்ணு போட்டுருக்கோம்.
போட்டா நின்னுக்கிடுமா?
அது இன்னும் எங்கேயும் போகாது.
சரி, வாங்கியாச்சா இது ரெண்டையும்?
ஆ, வாங்கியாச்சு, வாங்கி.
இந்த ரெண்டு குட்டியை பத்தி சொல்லுங்க. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டு கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஆ,
எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
அது 5 மாசம்.
4 மாசம். சரி, இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு.
எப்படி லாபம் இருக்கு சொல்லுங்க.
லாபம் என்ன, ஒரு 6 மாசம் வளர்த்தாச்சுன்னா குட்டி 10 ரூபா 12 ரூபா சடைக்கு விற்கும்.
ஓ, அப்படி செஞ்சு பார்த்துருக்கீங்களா எப்படி?
ஆமா,
இல்ல
அது எங்ககிட்ட ஆடு இருக்கு, மாடு இருக்கு, எல்லாமே.
தொழிலே தான்.
ஆமா, லாபம் வரும், நட்டமும் வரும். அந்த ஆட்டுல
நட்டம் வர்றதுக்கான ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்க.
நம்ம கொண்டு போறோம் ஆட்டுக்கு வந்து சளி தோஷம், காய்ச்சல் அந்த மாதிரி இருந்தா குட்டிகளுக்கு ரொம்ப சேதாரமும் அதிகமா இருக்கும்,
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டும் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
சோடி இது வந்து ரெண்டும் 17 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டும் சேர்த்து 17,000.
ஆமா, ஆமா.
கிடா குட்டி. ஓகே, என்ன விலைன்னா?
13.
13,000. வியாபாரி என்ன சொன்னாங்க?
15 ரூபா சொன்னாங்க.
2,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. இந்த கடாவை பத்தி, நீங்க வாங்கின கடாவை பத்தி சொல்லுங்க. எப்படிப்பட்ட கடா, நீங்க எப்படி செலக்ட் பண்ணீங்க?
கிட்ட நல்லா காயடிச்சு கிட்ட நல்லா கறி இருக்கும்.
சரி, கோயிலுக்கு கறினா எவ்வளவு இருக்கும்?
கோயிலுக்கு விட்டு போகிறோம்.
அதெல்லாம்
15 கிலோ இருக்கும்.
செவலை 11, அது கருப்பு
ஆமா, அது 10,500.
10,500. எதுக்காக வாங்கிருக்கீங்க? பக்கத்துல வாங்கி
இது நம்ம வளர்க்குறக்காண்டி வாங்கியிருக்கு.
வளர்க்குறதுக்குன்னா குட்டி இல்லாம பெருசு இல்லாம வாங்கிருக்கீங்களே.
ஆமா, ஒரு 2 வருஷம் வளர்த்துட்டு அப்புறம் விற்கிற மாதிரி.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க? அப்ப நமக்கு லாபம் இருக்குமான்னு கேட்கிறேன். அப்படி வளர்க்குறது
லாபம்.
இது 15 ரூபா அந்த பெரிய இடம்.
15,000. இது ரெண்டும் ஒவ்வொன்றும் 11.
இது ஒன்று ஒன்று 11 ரூபா.
எப்படிதான் இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு?
இந்த கொஞ்சம் சூடு தான் விலை.
சூடுதுன்னா நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
விலை எதிர்பார்த்த கொஞ்சம் கம்மியாக பார்த்தோம், எதிர்பார்த்தோம்.
ஒவ்வொரு குட்டிக்கு எவ்வளவு குறைச்சு பார்த்தீங்க?
500 500 ரூபா கூட தான்.
கூட போயிட்டு. தம்பி ரெண்டு என்ன விலையில கிடக்கு?
ரெண்டும் 9 18 ரூபா சொன்னாங்க.
18,000. இதெல்லாம் எந்த ஊர் ஆடுகள்?
இது வந்து ஆந்திரா.
ஆந்திரா குட்டிகள். என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க? எப்படி?
8 ரூபாய்க்கு கேட்காங்க. 8,500 கொடுத்துடலாம்.
இன்னொரு 500 ரூபா வந்தா கையில கொடுக்கலாம்.